T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மது அருந்துபவர்களுக்கு, அதிகமாக மருந்து மது அருந்துபவர்களுக்கு எலும்புகளில் வந்து பாதிப்புகள் ஏற்படுமா அப்படிங்கிறத தான் வந்து பார்ப்போம். ஆக்சுவலாக முன்னாடி கண்களுக்காக கூட வந்து போட் போட்டிருந்தோம், இவங்களுக்கு இது வராது, இவங்களுக்கு மட்டும்தான் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொருடைய அளவும் வெவ்வேறு வகைப்படும். ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கும் பொழுது பெருசாக பாதிப்பு ஏற்படும். சிலர் அதி அளவுக்கு அதிகமாக குடிக்கும் பொழுதும் பெருசாக எந்த பாதிப்பும் ஏற்படாது. எதுவானாலும் அது ஒரு நஞ்சு தான். இருந்தாலும் அது உடனே நமக்கு வெளிக்காட்டுமா அப்படிங்கிறத நம்ம இப்படி தான் சொல்ல முடியாது. இருப்பினும் அது நஞ்சு தான். ஸோ அதனால் என்ன அப்படின்னா, மது எடுத்துக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் எலும்பு சம்மந்தப்பாக வருமா அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக எலும்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேங்க் ஸ்டோரேஜ் மாதிரி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், புரோட்டீன் எல்லாவற்றையும் ஃபைபர் அதெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருக்கும். இதில் வெளிப்புறமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடினமான பகுதி இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மஜ்ஜை போன்ற பகுதிகள் வந்து இருக்கும். ஸோ இதில் தான் என்னென்னா ஸ்டோரேஜ் இருக்கும். ஸோ குழந்தைகளாக இருந்து ஒரு பதினாறு வயசு வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புகளானது நீல வாக்கில் வந்து வளரும். அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அகல வாக்கில் தான் வந்து அதிகமாக வந்து வளரும். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பதினெட்டுக்கு மேலே வந்து என்னென்னா அது அகலமாக தான் வளரும். அதே மாதிரி இருபத்தைந்து வயதுக்கு மேலே எலும்புகளின் வளர்ச்சி இருக்காது. இருபத்தைந்துலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எலும்புகளின் வளர்ச்சி வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். தேய்மானத்துக்குரியது தான். ஸோ எலும்பு அப்படிங்கிறது ஆரம்பத்தில் ஃபார்ம் ஆகும். அப்புறம் மாடலிங்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஒரு வடிவத்தன்மையை வந்து இது பண்ணும். அப்புறம் அதுலேருந்து சிலது கழியும், திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடிவத்தன்மை வரும். இதில் குருத்தெலும்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம சப்போஸ் ஆல்கஹால் எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நார்மலாகவே நம்ம மெட்டபாலிசம் இதாகும், செரிமானம் இது எல்லாமே வந்து குறைந்து போயிடும். இந்த எலும்பு அப்படிங்கிறப்ப வந்து கால்சியம் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம், உணவு சாப்பிட்டு செரிமானமாகி சிறுகுடலுக்கு போகும். சிறுகுடலுக்கு போகும் பொழுது தான் அங்கே தான் என்ன பண்ணுன்னா நம்ம செரிமானமான உணவில் இருக்கக்கூடிய கால்சியத்தை வந்து அது உறிஞ்சும். அப்படி உறிஞ்சு ரத்தத்தில் வச்சுக்கும். சப்போஸ் ரத்தத்தில் கால்சியம் அளவு ஜாஸ்தியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னன்னா சிறுநீரின் வழியாக வெளியே தள்ளப்படும். ஸோ இதுதான் யூஸ்வலாக நடக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம். இப்போ சப்போஸ் அதிகமாக இருந்ததுன்னு தான் வெளியே தள்ளும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் வெளியே தள்ளப்படாது. ஆனால் சில சமயம் நமக்கு இந்த சிறுகுடலில் கால்சியம் சத்து உறிஞ்சப்படலைன்னு வச்சுக்கோங்களேன், கால்சியம் நமக்கு ரத்தத்தில் கம்மியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணும், எலும்புகள்லேருந்து கால்சியம் எடுக்கப்படும். அப்போ என்ன ஆகும்னா எலும்புகள் பாதிக்கப்படும். தேய்மானமோ ஆஸ்டியோபோரோசிஸோ ஆஸ்டியோபீனியாவோ எலும்புகள் வீக் ஆகிறது இருக்கும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா இந்த ஆல்கஹாலை நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அதிகமாக எடுக்கும்போது கல்லீரல் பாதிக்கப்படும், செரிமானம் பாதிக்கப்படும், சத்துக்கள் அப்படிங்கிறது முழுமையாக உறிஞ்சப்படாது. அப்போ சிறுகுடல் நம்மளோட எல்லா ஆக்சுவலாக சிறுகுடலில் தான் நமக்கு பெருமையாக பெரும்பான்மையான சத்துக்கள் உறிஞ்சப்படும். நம்ம கட் கட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கட்டுங்கிறது வயிறெல்லாம் கிடையாது, வயிறெல்லாம் அது அப்புறம்தான். அந்த சிறுகுடல் அப்படிங்கிறதா நம்ம சாப்பிட்ட சத்துக்கள்லேருந்து எல்லாம் எடுக்கிறது. ஸோ அங்கே சத்துக்கள் உறிஞ்சப்படணும்னா அங்கே நல்ல பாக்டீரியா இருக்கணும். நல்ல பாக்டீரியா இருக்கணும்னா நம்ம ப்ரோபயோட்டிக் மோர் அப்படி தான் நம்ம எடுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம ஆல்கஹால் எடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா வயிற்றில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா, ஐ மீன் வயிறுன்னு நான் இங்கே சொல்லக்கூடியது சிறுகுடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் அழிந்து போயிடும். அப்போ என்னாகும், கால்சியம் சத்து உறிஞ்சப்படாது. அப்போ ரத்தத்தில் கால்சியம் அளவு கம்மியாகும். ஸோ இந்த கால்சியம் சீராக இருக்கணும்னா மூணு ஹார்மோன் ரொம்ப முக்கியம். ஒன்று பேராதைராய்டு ஹார்மோன், அது மாதிரி கால்சிட்டோனின், இன்னொன்று வந்து என்னென்னா விட்டமின் டி. அது ஹார்மோன் இல்லை, விட்டமின் டி ரொம்ப முக்கியம். இதில் இந்த பேராதைராய்டு ஹார்மோன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு உப தைராய்டு கிளாண்டுன்னு கூட வச்சுக்கலாம். இது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா நம்ம ரத்தத்தில் கால்சியம் அளவு அவ்வளோவா இல்லைன்னா எலும்பில் இருக்க கால்சியத்தை கொண்டு வந்து ரத்தத்துக்கு கொண்டு வரும், எடுத்துக்கோ அப்படின்னு. சப்போஸ் ரத்தத்தில் கால்சியம் அளவு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இங்கேருந்து கொண்டு போய் எலும்புகளில் வந்து ஸ்டோர் பண்ணும். அப்போ இந்த ஆல்கஹால் அதிகமாக எடுத்துட்டோன்னா இந்த ஹார்மோன் சரியாக சுரக்காது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் கால்சியம் அளவு போதுமான இல்லாமல் எலும்புகள் பாதிக்கப்படும். அது ஒன்று. அடுத்து கால்சிட்டோனின், தைராய்டு, தைராய்டில் வந்து சுரக்கப்படுறது. இதுவும் ரத்தத்தில் கால்சியம் அளவை சீராக வச்சுக்கும். எலும்புகள்லேருந்து கால்சியம் அதிகம் போகிறத வந்து தவிர்க்கக்கூடிய ஹார்மோன். இப்போ பேராதைராய்டு இங்கே அங்கே அங்கங்கே கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் கால்சிட்டோனின் இங்கே எலும்புகள்லேருந்து கால்சியம் வெளியே போகாமல் வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு ஹார்மோன். அப்போ என்னென்னா இந்த ஹார்மோன் சரியாக வேலை செய்யாத பொழுது எலும்புகளில் இருக்க கால்சியம்லாம் வெளியே போய்கிட்டே இருக்கும். அடுத்து விட்டமின் டி நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா விட்டமின் டி இன்றைக்கி நம்ம வெளியில் குடிக்கக்கூடிய ஒரு ஹெல்த் ட்ரிங்க்லேருந்து எடுக்கிறோம், ஒரு மோர் வாங்கினா கூட அதில் விட்டமின் டியை கலந்துருக்காங்க. இப்படி பல விஷயத்தில் ஃபார்ட்டிஃபைடாக வந்து கலக்கிறாங்க. ஸோ இந்த விட்டமின் டி நமக்கு வெயிலேருந்து எடுக்கும், இல்லைன்னா நம்ம சப்ளிமெண்ட்ஸ்லேருந்து நம்ம எடுப்போம். ஸோ என்ன ஒரு விஷயம்னா ஆல்கஹால் உள்ளவர்களுக்கு அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு ஆல்கஹாலிக் லிவர் டிசீஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அப்பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி உடலில் எடுக்கப்படாது, அதுவும் நமது எலும்போட கால்சியம் லெவலை வந்து கம்மி பண்ணும். ஸோ இந்த வகையில் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் எடுக்கும் பொழுது அந்த ரொம்ப க்ரானிக்காக எடுக்கிறோம், நிறையா எடுக்கிறேன், ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கிறேன், அளவுக்கு அதிகமாக எடுக்கிறேன்னு எடுப்பவர்களுக்கு எலும்புகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அது இதுதான் வரும் இல்லை, ஒருத்தருக்கு முடக்குவாத மாட்டம் வரலாம், ஒருத்தருக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸாக வரலாம், ஒருத்தருக்கு யூரிக் ஆசிட் வரலாம். ஏன்னா ஆல்கஹால்லாம் எடுத்தால் யூரிக் ஆசிட் ஜாஸ்தி ஆகும். அப்போ யூரிக் ஆசிட் இது பண்ணால் அதுவும் எலும்பு அரைச்சிரும். ஸோ ஒரு நாள் ஒருத்தருக்கு வந்து கவுட் ஆர்த்ரைட்டிஸாக வரலாம், ஒருத்தருக்கு ஆஸ்டியோபோரோசிஸாக வரலாம், ஒருத்தருக்கு ஆஸ்டியோபீனியா வரலாம். இதுதான் வரும்னு வர சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வரும். நன்றி.